அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களை, இன்று ஒரு சிந்தனை. உலகில் தோன்றிய எல்லா மனிதர்களுமே ஒருவர் மற்ற நபரோடு தங்களை ஒப்பிட்டு பார்ப்பது இயல்பான ஒரு விஷயம்தான். இது விஷயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில், உங்களை நீங்கள் ஒப்பிட்டு பார்ப்பதாக இருந்தால் உங்களுக்கு கீழ் உண்டானவர்களோடு உங்களை நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள், ஒரு காலும் மேல் உண்டானவர்களோடு உங்களை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். அவ்வாறு இருப்பதுதான் உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தருவதோடு மட்டுமல்லாமல் இறைவன் உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய அருள்கொடைகளை நினைவில் கொள்வதற்கும் உகந்ததாக அமையும் என்றார்கள் நபி அவர்கள். மேலும் சொன்னார்கள், அவ்வாறு நீங்கள் ஒப்பிட்டு பொறாமைப்பட தகுந்த ஒரு விஷயம் இருக்கும் என்று சொன்னால் அது கல்வி அறிவை தவிர வேறு ஒன்றுக்கும் கிடையாது என்றார்கள் நபி அவர்கள். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையை பிறரோடு ஒப்பிட்டு நிம்மதியை தொலைப்பதை காட்டிலும் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருள்கொடைகளை நினைத்து நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையும் சொர்க்கமாக அமையும், நாமும் நிம்மதியாக வாழலாம். இதுதான் வாழ்க்கை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.